உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
ஆஹா ஆன்மீகம் உங்கள் அன்பு மைப்பா. தினசரி பல சிந்தனைகளை, பல நல்ல எண்ணங்களை, பல நல்ல கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சக்தி விகடன் அதற்கு ஒரு பாலம் அமைத்திருக்கிறது. அதற்கு அந்த பரம்பொருளுக்கு நன்றி. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு அற்புதமான, மிக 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 தேவையான, இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஒரு கருத்து. அது 8 நிமிஷத்தில் என்னால் சொல்ல முடியாது. 8 ஜென்மம் எடுத்தாலும் இது இன்றைக்கி தேவைப்படும். எனக்கு ரொம்ப, நான் ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கிற பொழுது நான் அழுது கொண்டே படிக்கிறேன். டிஜிட்டல் பிளாட்ஃபார்முக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே என்னை நான் இதை படிக்கிற பொழுது என்னை நானேயே இழந்திருக்கிறேன். என்றால் இன்றைக்கி எவ்வளோ இடத்துல பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, வேங்கை வயல்ன்றான், அந்த ஊருக்கு போக முடியலன்றான், இந்த ஊருன்றான், இந்த மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மக்கள்கிட்ட அரசியலாலும் மதத்தாலும் மக்கள் மனிதர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அதுக்குள்ளெல்லாம் நான் ரொம்ப போகலை. ஆனால் ராமானுஜர் காலத்தில் நடந்த ஒரு அற்புதமான செய்தி. ராமானுஜருக்கு குரு பெரிய நம்பி. பெரிய நம்பி தான் ராமானுஜருக்கு குரு. பகவத் ராமானுஜருக்கு உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னா. இல்லைன்னா மறைந்தும் மறையாமல் இருக்கிற முன்னாள் முதலமைச்சர், என் நெஞ்சுக்கு நேசர், என் மீது அதிகமான பாசங்களை வைத்திருந்த டாக்டர் மு. கலைஞர் அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் மதத்தில் புரட்சி செய்த மகான்னு கடைசி காலத்தில் கலைஞர் டிவியில் ஒரு சீரியலே எடுத்தார். அந்த அளவுக்கு அவர் ஒரு நாத்திகம், வேற ஒரு சிந்தனையில் பெரியார் வழியில் வந்தாலும் கூட ராமானுஜருடைய அந்த சமூக சிந்தனை, சமூக சமயத்தின் மூலம் அவர் சமூகத்தில் செய்த சீர்திருத்தம், அவர் வாழ்ந்து காட்டி வழிகாட்டியதையெல்லாம் அவர் மனதை ஆட்கொண்டதனால் ஒரு சீரியலே எடுத்தார், மதத்தில் புரட்சி செய்த மகான். அந்த ராமானுஜர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான செய்தி. ஸ்ரீரங்கத்து திருவரங்கம், திருவரங்கத்து திருமணெல்லாம் திருமண் எழுதினார் வாலி. பெரிய பெருமாள், பெரிய கருடன், பெரிய எல்லாமே அங்கே பெருசு. பூலோக வைகுண்டம், அதான் 108 திவ்யதேசத்தில் அதான் தலைமை பீடம் திருவரங்கம். அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமை இருக்கே, அது வேறு லெவல். கொள்ளிடத்துக்கும் காவிரிக்கும் நடுவில் அரங்கன் பள்ளி கொண்டிருக்கிறான். அந்த அரங்கமா நகருளானை எப்படி பள்ளி கொண்டிருக்கிறான்? கைமான மழகலிற்றை கடல் கடந்த கருமணியை மைமான மரகதத்தை மறை உரைத்த திருமாலை எம்மான எனக்கு என்று மினியான எம்மான யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தை. ஒரு குட்டி யானை படுத்துருக்கான், மாதிரி படுத்துருக்கான். ஆழ்வார் பாசுரம். கைமான மழகலிட்டு, களிரினா யானை, கைமான மழகலிற்றை கடல் கடந்த கருமணியை மைமான மரகதத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு என்று மினியானை அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தை. இந்த தமிழை நம்ம எங்கே போவோம்? இதுதான்டா போலீஸ் மாதிரி, இதுதான்டா தமிழ், இதுதான் தமிழ். இந்த தமிழை எங்கே நம்ம பக்தி தமிழ் எப்படி ஒதுக்க முடியும்? இதெல்லாம் திகட்ட திகட்ட திகட்டாத தேனினும் இனி அற்புதமான அற்புதமான தமிழ் இல்லையே அந்த தமிழ். இதுதான் அருளி செயல், ஈரத்தமிழ்னா ஐந்தாம் வேதங்கிறான் திவ்ய பிரபந்தத்தை. நான் இந்த மேட்ருக்கு வரேன்.
அங்கே மாறனேர் நம்பின்னு இருந்தார். ஆளவந்தாருடைய சிஷ்யர் அவர். நாதமுனிகளுடைய பேரன் ஆளவந்தார். ஆளவந்தார் ராமானுஜருக்கு குரு. அவருடைய சிஷ்யராக மாறனேர் நம்பி, மாறன் ஏரி என்ற ஊரில் பிறந்தவர் அவர். அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் அரங்கன் மீது எல்லையில்லா காதல் கொண்டவர். அவருக்கு 2 ஜோடி தான் பாதங்கள் தான் அவருக்கு பிடிக்குமா. ஒன்று ஆளவந்தாருடைய பாதம், இன்னொன்று அரங்கனுடைய பாதம். அவருக்கு ஆளவந்தாருக்கு ராஜபல்லவ நோய் வந்திருக்கிற பொழுது அந்த காலத்தில் அவர் எல்லார்ட்டையும் கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. மாறனேர் நம்பி தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அரங்கன் மீதும் ஆளவந்தார் மீதும் அளவில்லா காதல் உள்ளவர். அவர் சொன்னார், இதை நான் அரங்கன் பிரசாதமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னார். இது அரங்கனுடைய பிரசாதம் எனக்கு இந்த ராஜபல்லவை நோயின்னு. அவர் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் அந்த காலத்தில் ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு குடிசையில் வாழறார். உடம்பு சரியில்லை. யாருக்கும் தெரியாமல் பெரிய நம்பி இரவு தினசரி போய் அவர் உடம்பை குளிச்சு விட்டு, பெரிய நம்பி ராமானுஜர் குரு, அந்தன பரம்பரையில் உயர்ந்தவர் அவர். இதெல்லாம் இன்றைக்கி சோ கால்டு சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக சீர்திருத்தம், சமூகம், மதச்சார்பு, எல்லாரும் ஊரினம் எல்லாம் பேசுகிறாங்க. இது ராமானுஜர் காலத்தில் நடந்தது. இதுக்கெல்லாம் ஒரே பெரிய காரணம் என்ன தெரியுமா? உயிர்களில் பேதம் இல்லைன்னு சொன்னார் ராமானுஜர். எல்லா உயிரும் ஒன்று தான். யாரெல்லாம் திருமாலை ஏற்றுக்கொண்டார்களோ, யாரெல்லாம் பெருமாளை வழிபட்டாரோ, அவன் ஆசாரியோ பூசாரியோ அந்தனோ யாரோ எல்லாரும் வைணவர்கள்னார். அதை தான் திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் ஏறி மேலே ஓம் நமோ நாராயணன் 8 எழுத்து மந்திரத்தை சொன்னார் அவர். அந்த ராமானுஜர் ஏற்றுக்கொண்ட, அந்த ராமானுஜரே ஏற்றுக்கொண்ட பெரிய குரு பெரிய நம்பி, ராமானுஜருக்கு குரு. ராமானுஜர் தான் ஜெகதாச்சாரியன், லோகத்துக்கு குரு. 120 ஆண்டுகள் வாழ்ந்தார். அந்த பெரிய நம்பி மாறனேர் நம்பி தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த ஆளவந்தாருடைய சிஷ்யர், அரங்கனுடைய பிரதம சீடன், அரங்கனின் பேரருள் பெற்றவர். அந்த சேரிக்கு போய், அந்த காலனிக்கு போய் ராத்திரி ஒதுக்குப்புறத்தில் அவருக்கு உடம்பை குளிச்சு விட்டு அவருக்கு மருந்து தடவி, அதுக்கப்புறம் தன் கைகளை அலம்பி கொண்டு தன் எடுத்து சென்ற தூக்கு சட்டியில் இருக்கிற உணவையெல்லாம் கொடுத்து அவரை பார்த்தார். இதை ராமானுஜருக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்து, தினமும் பெரிய நம்பி ராத்திரி போகிறாரே, எங்கே போகிறாரு, இதை கண்டுபிடிக்கணும். ஒரு நாள் பெரிய நம்பிக்கை தெரியாமையே பின்னாடி நிழல் மாதிரி பின்தொடர்றார் ராமானுஜர். போய் பார்க்குறார். ராமானுஜர் அதுக்கு முன்னாடி கேட்குறார் பெரிய நம்பிட்ட, என்ன வந்து நீங்கள் மாறனேர் நம்பிட்ட அழிச்சிட்டு போங்க, மாறனேர் நம்பியை பார்க்கணும், மாறனேர் நம்பியை பார்க்கணும். மாறனேர் நம்பி பெரிய நம்பி வந்து மாறனேர் நம்பியை பற்றி நிறைய சொல்லியிருக்கார் ராமானுஜருக்கு. அதனால் ஆர்வம் வந்திருக்கு அவருக்கு. ஆனால் அன்றைக்கி இருக்கிற ஜாதிய தீவிரவாதம், சூழ்நிலை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, பெரிய பிரச்சனை வந்துடும். நான் சொல்கிறது 8ஆம் 11ஆம் நூற்றாண்டில் ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்பயே கள்ளக்குறிச்சியில் விழுப்புரத்துலேயும் 2 கோயிலுக்கு போக முடியல, 144 போடுறான், டிஎஸ்பி தலைமையில் போலீஸை கொண்டு இறக்குறான், ஒன்றும் முடியல. ரியாலிட்டியாக நாம் பேசணும், நம்ம கற்பனைகளை கனவு காண முடியாது. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ramanujar ஸ்ரீரங்கத்தில் தலைமை பீடத்தில் இருக்கும்பொழுது பெரிய நம்பி போய் மாறனேர் நம்பிக்கை எல்லாம் செஞ்சார்னா ராமானுஜர் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டார். விஷயம் வெளியில் தெரிஞ்ச உடனே ராமானுஜர்கிட்ட பஞ்சாயத்துக்கு வருது. என்ன பெரிய நம்பியை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, ஒரு அந்தனர் நீங்கள் தாழ்த்தப்பட்டவருக்கு போய் செய்யலாமா, உங்களை ஜாதி பிரஷ்டம் பண்ணிட்டேன்னு ராமானுஜர்கிட்ட போகுது செய்தி பஞ்சாயத்துக்கு. ராமானுஜர் சொல்கிறாரு, நீ உயர்ந்தவர் எண்ணத்தை நீங்கள் உயர்ந்தவர் என்ன என்ற எண்ணத்தை நீங்கள் விடுங்கள். மாறனேர் நம்பியைப் போல ஒரு பக்தனை உலகத்திலே பார்க்க முடியாது. பெரிய நம்பியிடமும் மாறனேர் நம்பி பெரிய நம்பி இதற்கு பரிகாரமாக பெரிய நம்பியை நீங்கள் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்க எல்லோரும் போய் பெரிய நம்பியுடைய காலை பிடித்து கதறுங்கள், இது ஒன்றுதான் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு ராமானுஜர் சொன்னார். 1000 வருஷத்துக்கு முன்னாடி மாறனேர் நம்பி ஒரு என்ன இனம், பெரிய நம்பி என்ன ஜாதி, ராமானுஜர் என்ன ஜாதி, அரங்கன் மீதும் அந்த ஸ்ரீரங்கத்தின் மீதும் அரங்கன் மீதும் அந்த பெரிய நம்பி அதுக்கப்புறம் இல்லை மாறனேர் நம்பி இதில் தான் கிளைமாக்ஸ். பெரிய மாறனேர் நம்பி சொல்கிறாரு தன்னுடைய அந்திம காலம் வரும்போது, எனக்கு நீங்கள் தான் பிரம்மமேத சமஸ்காரம் செய்யணும், ஒரு அந்தணர் தான் என்னை இறுதி சடங்கு செய்யணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு மாறனேர் நம்பி தன்னுடைய கடைசி ஆசையை இந்த தனி நீதிமன்ற நீதிபதிகிட்ட ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் ஒருத்தன் கொடுப்பானே அந்த மாதிரி கொடுக்குறார் மாறனேர் நம்பி. பெரிய நம்பி செய்கிறார். பெரிய நம்பி மாறனேர் நம்பிக்கு சமஸ்காரம் செய்ய பிரம்மமேத சமஸ்காரம், அதை வேதம் படித்த 4 வேதம் படித்த அந்தணர் ஒருவருக்கு அந்தணர் செய்ய வேண்டிய பிரம்மமேத சமஸ்காரம் அந்த முறையில் செய்தார். இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்க முடியுமா? இன்றைக்கி நம்ம வேங்கை வேலைன்றோம், ஒரு ஊருக்கு போக முடியல, ஒரு பிரச்சனை இல்லை, இன்னும் எஃப்ஐஆர் போடலை, அந்த பிரச்சனை இல்லை, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, எவன் என்ன பண்ணானே தெரியல. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமானுஜர் என்ன ஜாதி, மாறனேர் நம்பி என்ன ஜாதி, பெரிய நம்பி என்ன ஜாதி, இதெல்லாம் இந்த நாட்டில் நடந்தது. இதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், பக்திக்கு, உண்மையான பக்திக்கு மொழியோ இனமோ ஜாதியோ பேதமோ எதுவும் தடையாக இருக்க முடியாது. எல்லா பேரிகாட்சியும் ராமானுஜர் உடைச்சார். மனித மனங்களை பண்படுத்தினார். உயிர்களில் பேதமில்லை என்ற ஒற்றை சொல்லிலே இந்த உலகத்தை உய்ய வைத்தார். இந்த ராமானுஜ சிந்தனையை நாடும் போற்றுவோம், நாம் வாழ்வில் கடைபிடிப்போம். நன்றி நண்பர்களே.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.